எல்லா சீசன்லேயும் வர நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்கை இந்த சீசன்லேயும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் எந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, நீயும் பொம்மை நானும் பொம்மையை நீயும் மாஸ்க்கு நானும் மாஸ்க்குன்ற மாதிரி வந்து மாற்றி போட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த பொம்மைக்கு பதிலாக மாஸ்க்கை வந்து வச்சுட்டாங்க. போன சீசனில் பொம்மையை வந்து பிச்சு பிச்சு தலை தனியாக உடம்பு தனியாக வச்சுருந்து அதெல்லாம் வந்து எங்கிட்ட தலை இருக்குது எங்கிட்ட உடம்பு இருக்குன்னுலாம் சொல்லிட்டு காமிச்சிருந்தாங்க. அப்போ வந்து பிக் பாஸே வந்து கொஞ்சம் வந்து காண்டாயிருந்தார். அதனால் இந்த மாதிரி வந்து யோசிச்சு இந்த மாதிரிலாம் வச்சா பொம்மையை பிச்சு போட்டுறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மாஸ்க்கை வைக்கலாம்னு சொல்லிட்டு தி மாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க்கை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதற்கான அந்த முதல் ரவுண்டெலாம் வந்து முடிஞ்சுது. என்ன ஆச்சு ஏதாச்சுன்றதை வந்து பார்த்தலாம். ஸோ இந்த டாஸ்க் ஆரம்பிக்குது அப்படின்னா, ஸோ அதற்கு முன்னாடி வந்து எல்லாரும் வந்து பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் டீலக்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக இருக்காங்க, இந்த பக்கம் பிக் பாஸ் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக இருக்காங்க. பிக் பாஸ் ஹவுஸில் தான் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதேமாதிரி சூப்பர் டீலக்ஸில் ஒரு ஏழு பேர் தான் வந்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட், என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த மாதிரி யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ ஸோ அவங்க வந்து நாமினேஷன் வந்து தப்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு பெனிஃபிட் இருந்தாலுமே அதுக்கப்புறமா ஏதோ சம்திங் ஏதோ சாப்பாடுலாம் வந்து கொடுக்குறதா சொன்னாங்க. ஒரு நாள் வந்து கிராண்ட் டின்னர்லாம் வந்து கொடுக்குறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சூப்பர் டீலக்ஸ் டீம்லேருந்து தோத்துட்டாங்க, இந்த சைடில் தோத்துட்டாங்க, அந்த சைடில் வந்து பிக் பாஸ் டீமில் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த சைடில் நாலு பேரை வந்து நாமினேஷனுக்கு வந்து தூக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டது. ஸோ இப்படி இருக்கும்போது இது ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு என்னாச்சு அப்படின்னா, இங்கே பேசிக்குவாங்களே, ஸோ நம்ம வந்து இவங்களை வந்து டார்கெட் பண்ணலாம், நம்ம வந்து இவங்களை வந்து டார்கெட் பண்ணலாம், இந்த மாதிரி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு பேச்சு இருந்தது. அந்த பக்கமும் பேச்சு இருந்தது, இந்த பக்கமும் வந்து பேச்சு இருந்தது. இப்படி இருக்கும்போது ஒரு சிலர் வந்து பேசின அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் நுணுக்கமாக வந்து பார்த்தேன். என்ன நுணுக்கமாக பார்த்தேன் அப்படின்னா, சபரி அவர்கள் வந்து ஒரு சில இடத்துல வந்து பேசினார். பேசும்போதே வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நம்முடைய ஃபஸ்ட்டு டா டார்கெட்டை வந்து யாராக இருக்கணும் அப்படின்னா, இவர் யார் திவாகரா தான் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணாங்க. அதே மாதிரி வந்து கேஜேவா எஃப்ஜேவா அவனும் வந்து சொல்லிட்டான், எப்படியா இருந்தாலும் ஃபஸ்ட் ரவுண்டை பற்றி பிரச்சனை இல்லை, திவாகர் இருக்கிறாப்புல அவரை வந்து தூக்கி வச்சு நம்ம வந்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வந்து பேசிட்டுருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து ஒரு பிளான் போடுறாங்க. ஸோ அந்த பக்கம் ஆள் வந்து அதிகமாக இருக்குது, நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொம்மையை வந்து எடுக்க ட்ரை பண்ணணும், அப்படி இல்லைனாலுமே நம்ம பொம்மையை வந்து நம்ம சேவ் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனால் இந்த இடத்துல இந்த ஃபிசிக்கலாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசுனாங்க, அது வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சுது. இப்படி இருக்கும்போது கேம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொம்மை எடுத்து அடிச்சுக்கிறாங்க, உருள்றாங்க. பயங்கரமான ஒரு ஃபைட் ரணகலத்தை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. இதில் வந்து யார் அவுட் ஆகி வெளியில் போனாங்க அப்படின்னா பார்வதி தான். ஸோ பார்வதி வந்து அவுட் ஆகுறாங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் இருக்கார்ல சபரி தான் வந்து பார்வதியுடைய பொம்மையை வந்து கையில் வந்து வச்சிருக்காரு. ஸோ அவரை வந்து ஹோல்டு பண்ணி, அதாவது எல்லாருமே அந்த பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அவரை வந்து ஹோல்டு பண்ணி வந்து பிடிக்கிறாங்க. Because என்ன அப்படின்னா சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்க வந்து பொம்மையை வந்து பிடிங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ட்ரை பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு சில தள்ளுமுள்ளுகள்லாம் வந்து ஆயிருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பார்வதிக்கும் கேஜேவா ஏஜேவா ஸோ அவருக்கும் இடையிலான அந்த ஒரு ஃபைட் வந்து ஏற்பட்டிருக்கு. நம்ம பார்வதி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவர் இருக்கிறார்ல கேஜே, ஸோ அவருடைய வயித்தை பார்த்தீங்கன்னா வந்து இறுக்கி கட்டி பிடிச்சிருக்காங்க. ஸோ because என்னென்னா கையில் மாஸ்க் இருக்கோ அதை வந்து பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ட்ரை பண்ணி வயிற்றுல வந்து கையை போட்டு வந்து பிடிச்சிருக்காங்க. நம்ம இவர் கேஜே வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா காலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹிப் பண்ணியிருக்காரு, ஒரு இடி இடிச்சிருக்காப்புல. ஸோ அப்படி வந்து இடிக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பார்வதி வந்து கொஞ்சம் வந்து காண்டாயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போய் சபரிக்கிட்ட மாற்றி இவங்க எல்லாரும் வந்து ஹோல்ட் பண்ணாங்க. ஸோ இந்த இடத்துல பார்வதி வந்து பயங்கரமாக வந்து காண்டாயிட்டாங்க. ஆம்பளை திமிரை காட்டுறியா, ஆம்பளை திமிரை காட்டுறியா, ஆம்பளை திமிரை காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தையும் வந்து திரும்ப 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 சொ இவங்க வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. யார்? பார்வதி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல இவரும் வந்து சொன்னார். யார்? நம்ம கேஜே வந்து சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரியுமா, நீங்கள் எங்கே பிடிச்சிங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல வந்து ஓப்பன் அப் பண்ணி வந்து பேசுகிறாரு. எல்லாருமே அதை வந்து சொல்லாத அமைதியாக அமைதியாக இருந்தாங்க. அதேமாதிரி அவர் பேசின அந்த வார்த்தைகள், அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து மியூட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூவாக மியூட் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஒரு நிமிஷம் வரைக்குமே அவர் பேசுனது அப்பப்போ பார்த்தீங்கன்னா மியூட் பண்ணி மியூட் பண்ணி வந்து காட்டினாங்க. நம்ம பார்வதி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த மாஸ்க்கை வந்து பிடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம கேஜேவுடைய கீழே வந்து பிடிச்சிட்டுக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து அவர் வந்து சொல்கிறாரு, பிடிச்சாங்களா பிடிக்கலையான்னு தெரியல. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வயிற்றை தான் வந்து பிடிச்சேன், நான் வந்து பிடிக்கல, அங்கெல்லாம் பிடிக்கல அதுன்னு இவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இல்லை அவங்க வந்து அங்கே பிடிச்சாங்க, எனக்கு ஏதாவது ஆயிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் வந்து உதச்சான்ல, ஸோ அப்படி வந்து உதைக்கும் போது ஒரு வேளை என் வயிற்றுலையும் என் கர்ப்பப்பை மேலேயும் வந்து பட்டிருந்தா என் வாழ்க்கை என்ன ஆகுது, என்னை பற்றி வந்து யோசிக்கணும்ல, நீங்கள் வந்து அவனை பற்றி மட்டும்தான் வந்து யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஆர்குமெண்ட்லாம் வந்து எழுதிட்டு இருந்து. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கேமில் வந்து யார் அவுட் ஆகி வெளியில் போகிறாங்க அப்படின்னா இவங்க யார், பார்வதி அவர்கள் வந்து அவுட்டாகி வெளியே போகிறாங்க. இந்த இடத்துல இன்னொரு தள்ளுமுள்ளும் நடந்தது. நம்ம திவாகர் இருக்கார்ல, ஸோ அவர் வந்து கெமியுடைய ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சிருந்தார், மாஸ்க் வந்து எடுத்து வச்சிருந்தார். எல்லாருமே போட்டு லாக் பண்ணி திவாகரை போட்டு அழுத்தி பிடிச்சி கையிலேருந்து பிடிங்கின்னு போயிட்டாங்க. ஆனால் திவாகர் அவர்கள் வந்து ஓடும்போது நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி இருந்தது, வயசான காலத்தில் எதுக்கு ஏன் இந்த வேலை அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே அவருடைய அந்த தன்னம்பிக்கையை வந்து நம்ம வந்து பாராட்டி தரும். ஸோ அந்த மனுஷன் வந்து எல்லாருமே வந்து போட்டு அடிக்கிறாங்க. அந்த ஆள் வேஸ்ட்டு, அந்த ஆள்லாம் அவள் தான் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே முடிச்சு விட்றலாம், அந்த அளவுக்கு வரைக்கும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த மனுஷனை வந்து ஒரு மாதிரி வந்து டவுன் கிரேட் பண்ணோடனே நம்மளுக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மனுஷனுக்கு சப்போர்ட் பண்ணலாம்டா, ஏடா தப்பு அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு எண்ணம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து வந்துடுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து அந்த ஹேட்டர்ஸ், அந்த ஹேட்டிங் அப்படின்றது வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கிற விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது பார்வதி வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற அந்த ஒரு நேரத்தில் பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு எல்லாத்தையும் உட்கார வச்சு ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். என்ன விஷயத்தை வந்து சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி இதில் ஒரு சில ரூல்ஸ் வந்து கொடுக்கப்பட்டது. அதாவது பொம்மைகளை வந்து கைமாற்றக்கூடாதுன்னு சொன்னேன், இங்கே வந்து பொம்மை வந்து கைமாற்றப்பட்டிருக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்து நான் இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். ஒருத்தங்க வந்து எடுத்து போகிறாங்கன்னா யார் வந்து எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து உள்ளே வைக்கணும், அதை தவிர்த்து மற்றவங்க வந்து பிடுங்கி வைக்கிறது இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னேன். ஆனால் இங்கே யாருமே அதை வந்து மதிக்கவே இல்லை. அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த முதல் ரவுண்டை வந்து ரத்து பண்ணுறேன் அப்படின்ற இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பிக் பாஸ் வந்து கொடுத்துட்டாரு, சொல்லிட்டாரு. அந்த சொன்னோன்னே எனக்கே வந்து ஒரே ஷாக்கிங்கு. எங்களுக்கு ஷாக்கிங்கோ இல்லையோ, பார்வதிக்கு வந்து பயங்கர சர்ப்ரைஸ். ஏன் அப்படின்னா எதிர்பார்க்கல, அவங்க திருப்பணம் வந்து மீண்டும் உள்ள கேமுக்குள்ளே ரீஎன்ட்ரி ஆவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கல.
பட் அந்த இடத்துலையும் வந்து பார்வதி வந்து மீண்டும் இந்த ஒரு விஷயத்தை பேசிட்டே இருந்தாங்க. எல்லாரும் வந்து கேமாக வந்து எல்லாரும் வந்து ஒரு டீமாக வந்து ப்ளே பண்ணுறீங்க, ஸோ அடுத்த ரவுண்டு வந்தால் மட்டும் என்ன பண்ண போகிறீங்க, அங்கேயும் வந்து டீமாக தான் வந்து ப்ளே பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் வந்து பேசிட்டு இருந்தாங்க. உண்மை என்ன அப்படின்னா பிக் பாஸ் ஹவுஸில் வந்து எல்லாரும் வந்து பிளான் பண்ணிட்டாங்க, எப்படியோன்னு முடிச்சு கட்டிடணும், அதேமாதிரி ஒவ்வொன்றா வந்து முடிக்கணும். அந்த இடத்துல சபரியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாரு, ஒவ்வொருத்தங்களையும் நம்ம வந்து முடிக்கணும், ஒரே முடுக்க வந்து எல்லாரையும் முடிக்க முடியாது, ஒவ்வொருத்தங்களையும் நம்ம எல்லாரும் டீமாக சேர்ந்து வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீமில் வந்து நிறைய பேர் இருக்கிறனால அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பக்கம் சூப்பர் டீலக்ஸில் இருக்கக்கூடிய ஆட்களை ஒவ்வொருத்தராக வந்து கழட்டி கொடுத்தா அவங்களுடைய பிளானாக வந்திருக்கும். ஒவ்வொருத்தையும் வந்து அவுட் பண்ணி அவுட் பண்ணி வெளியில் என்ன பண்ணுறது அவங்களுடைய பிளான். என்ன அப்படின்னா இந்த பக்கம் வந்து ஆட்கள் வந்து குறைவு, அதே மாதிரி வந்து பெருசாக வந்து போய் பாஞ்சு அடிக்கிற அளவுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் எனக்கு தெரிஞ்சு வந்து கிடையாது. இவங்க வந்து ஓரளவுக்கு ஆடுவாங்க, யார் ஆதிரை வந்து ஆடுறாங்க. பட் வந்து ஆதிரையுமே இந்த சண்டையில் கூட வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா கேஜேக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஏன் அந்த மாதிரி அவங்ககிட்ட போய் சண்டைக்கு போனேன், எதுக்கு வந்து அங்கே வந்து இன்டென்ஷனாக அடிச்சு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணி தான் வந்து வந்தாங்க. பட் இந்த இடத்துல வந்து பெருசாக சூப்பர் டீலக்ஸ் டி ஹவுஸுக்குன்னே வந்து பயங்கரமாக வந்து ஃபோர்ஸாக வந்து ப்ளே பண்ணுறவங்கன்னு சொல்லி எனக்கு வந்து யாரும் இருந்த மாதிரி தெரியல. பட் வந்து இவங்க கூட வியானா கூட கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ண மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ இந்த கேமை பற்றியும் அதே மாதிரி பார்வதி வந்து நிஜமாலுமே அடிச்சிருப்பாங்களா, நானும் வந்து ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தேன், எங்கேயும் எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபுட்டேஜ் வந்து கிடைக்கல. மேபி இது நடந்திருக்குமா நடக்கலையான்றது அடுத்த விஷயம். பட் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி வந்து பார்வதி ஏதோ ஒரு விதமான ஒரு கே கேர்ள் தான்பா, அப்படியே வந்து சின்ன விஷயத்தையும் வந்து பிளாஸ்ட் பண்ணி பெருசாக்கி பூதாகரமாக ஆக்கிற மிகப்பெரிய வேலையெல்லாம் செய்யக்கூடிய அந்த வழிகள் எல்லாமே நம்ம பார்வதிக்கு வந்து சிறப்பாகவே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உள்ளுக்குள்ளேயும் வந்து கொஞ்சம் குறும்புகள் வந்து நிறைய இருக்கத்தான் செய்து பொறுத்திருந்து பார்ப்போம்.